ஹாய், அனைவருக்கும் வணக்கம். Welcome all to Kovai DHANAS kitchen and garden vlog channel. கடந்த ஏழு வருஷமாக நான் வீட்டில் செடி வளர்த்திட்ருக்குறேங்க. ஃபஸ்ட்டு கேட்லேருந்து உள்ளே நுழையும் போது அழகாக இருக்கணுமே அப்படிங்கிறக்காக ஆக்சிஜன் கொடுக்கக்கூடிய செடிகளை தேடி பிடிச்சி நான் தொட்டியில் வச்சு வளர்த்துனேங்க. அப்புறம் பார்த்தா காம்பவுண்ட் மேலே ஃப்ரீயாக இருந்துச்சு. சரி, காம்பவுண்ட் ஃப்ரீயாக இருக்குதே அப்படிங்கிறக்காக அது மேலே கொஞ்சம் சின்ன சின்ன பாட்டுகளை வாங்கி அதில் ஹேங்கிங் செடிகள்லாம் வச்சுருந்தேங்க. அப்புறம் ஏன் நம்ம குரோட்டன்ஸாக வளர்த்துறோன்னு சொல்லிட்டு காய்கறி செடிகள் வைக்கலான்னு சொல்லிட்டு கீரைகள் வச்சேங்க. ஒரு புதினா, அந்த மாதிரி அரைக்கீரை, லைன் கீரை, அதான் பொன்னாங்கண்ணி கீரை, அந்த மாதிரி கீரைகள் எல்லாம் வளர்த்துனேங்க. கூடவே கொஞ்சம் மிளகாய் போட்டிருந்தாங்க. மிளகாயிலையும் நிறைய வெரைட்டி வச்சுருந்தேங்க. இது காந்தாரி மிளகாயில் கருப்பு மிளகாய், அப்புறம் கருப்பு அதுலேயே கிரேப் சில்லின்னு இருந்துச்சு அந்த மிளகாய், அப்புறம் கத்திரிக்காய் செடிகள் எல்லாம் போட்டிருந்தேன். கத்திரிக்காயிலேயே நிறைய வெரைட்டி போட்டிருந்தேங்க. நல்ல ஈல்டு வந்துச்சு. இது வந்து டார்ஜிலிங் சில்லின்னு சொல்லிட்டு நல்லா காரம் இருக்கும். இது காந்தாரிலேயே க்ரீம் கலர் மிளகாய் சூப்பராக இருக்குங்க. அது பழுத்துச்சுன்னா இந்த மாதிரி ஆரஞ்சு கலர் ஆகும், அப்புறம் திக்கு ரெட் ஆகும். நான் ஏற்கனவே குரோட்டன்ஸ் வச்சேன் பார்த்தீங்களா, அதுலேயே நம்ம அந்த மதர் பிளான்ட்லேருந்து சைடில் வந்த செடிகள் எல்லாம் எடுத்து நான் இந்த மாதிரி ஜன்னல் மேலே கீழே எல்லாமே வீட்டை சுற்றி வச்சுட்டேங்க. இங்கே கொஞ்சம் மண் இடம் இருந்துச்சுங்க. அதில் வந்து எலுமிச்சை செடி வச்சேன், திராட்சை கொடி போட்டு விட்டுருக்குறேங்க. அது போக செம்பருத்தி செடிகளும் நிறைய வச்சுருந்தேன். இப்போ என்னோடய கார்டன் பார்க்குறக்காக கோயம்புத்தூரில் ஒரு ஃபேமஸ் காலேஜிலிருந்து ஒரு இருபத்தஞ்சி பொண்ணுங்களுக்கு பக்கமாக வந்திருந்தாங்க. அந்த கல்லூரியில் மாடித்தோட்டம் அப்புறம் வீட்டு தோட்டம் வைக்கிறத பற்றி ஒரு ஸ்பெஷலாக ஒரு கிளாஸ் வச்சுருக்காங்க. அதுக்காக ஒரு நாலஞ்சு மாடித்தோட்டம் பார்க்கணுங்கிறதுக்காக இப்போ இந்த கோஆர்டினேட்டர் வந்து வீட்டுக்கு எங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. இப்போ அவர் என்ன சொல்கிறாருங்கிறத பார்க்கலாம் வாங்க.
இல்லை இல்லை நான் மட்டும் தான் வந்தேங்க. இவங்க எல்லாருமே ஸ்டூடெண்ட்ஸ் தான்.
வாங்கம்மா.
அம்மா பேர் நீங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கங்க.
அவங்கள வரவேற்கிறதுக்காக நான் ரோட்லேயே நின்றுட்டு இருந்தேங்க.
இங்கே வாங்க.
இப்போ அவங்க வந்தோடனே நான் அவங்கள கேட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வந்தேங்க. கூட்டிகிட்டு வந்துட்டு அவங்க என்ன படிக்கிறாங்க என்ன அப்படின்ட்டு நான் அவங்க கூட இப்போ கொஞ்சம் நேரம் பேச போகிறேங்க. வாங்க, அது என்னன்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்பீங்களாம்மா.
நீங்கள் எந்த இயர் படிக்கிறீங்க?
ஒளிச்சிடாதீங்க,
மெயின் ஓகே.
சைக்காலஜி.
ஓ, எல்லாம் கலந்து தான் இருக்கிறீங்களா?
ஆ, அப்படியே உள்ளுக்குள்ள போய்க்கலாங்க தங்கம். அப்படியே உள்ளுக்குள்ள நடந்துக்கங்க.
ஓகே, வாங்க, உள்ள வாங்கம்மா, உள்ள வாங்க.
அப்படியே உள்ளுக்குள்ள.
இப்போ எல்லா பொண்ணுகளுமே உள்ளே வந்துட்டாங்க. கொஞ்சம் பேரெல்லாம் செடியை பார்த்தோன்னே சைடில் போக ஆரம்பிச்சிட்டாங்க. கோஆர்டினேட்டர் அதுக்குள்ளே நீங்கள் உங்களை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னார்.
நீங்கள் இன்ஃபர்மேஷன் கொடுத்துருங்க, அதாவது இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கோங்க.
ஓகே ஓகே. என் பேர் தனபாக்கியம்ப்பா. நான் வந்து கிருஷ்ணம்மாவில் தான் படித்தேன். கிருஷ்ணம்மாவில் வந்து ஜுவாலஜி படித்தேன். ஜுவாலஜி படிச்சுட்டு அப்புறம் டெய்லரிங் எல்லாம் பழகிட்டு இப்போ வீட்டில் சும்மா தான் இருக்கேன். ஒரு சன்னு மேரேஜ் ஆகி அவங்க ஃபாரினில் இருக்காங்க. நானும் ஹஸ்பண்ட் ரெண்டு பேர் தான் இருக்கோம். இப்போ ஃபுல் டைம் கார்டனிங் தான் நான் பண்ணிகிட்ருக்கேன்.
அப்புறம் யூடியூப் சேனல் வச்சுருக்கேன். நாங்கள் வந்து இந்த கார்டன் வச்சுருக்கிறவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு வாட்ஸ்அப் குரூப் வச்சுருக்கோம், கோயம்புத்தூர் டெரஸ் கார்டன் சொல்லிட்டு. அதில் நாங்கள் எல்லாமே சீட்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணிக்குவோம்.
சீட்ஸ் மட்டும் இல்லை, நாங்கள் செடிகளும் ஷேர் பண்ணிக்குவோம். அதாவது நாட்டு காய்கறி விதைகளை தான் நாங்கள் முக்கால்வாசி ஷேர் பண்ணிக்குவோம். இது எல்லாம் சொல்லிவிட்டு நான் என்கிட்ட இருக்கிற செடிகளையெல்லாம் அவங்களுக்கு காமிக்க ஆரம்பித்தேன். அதாவது இருக்கிற கொஞ்சம் இடத்துல என்னென்ன செடிகள் நான் வச்சுருக்கிறேன் அப்படின்னு சொல்லி இப்போ காமிச்சிட்டு இருந்தேங்க. கொஞ்சம் இடத்துல தான் மண் இருந்துச்சுங்க. நான் அதில் வந்து எலுமிச்சை செடி வச்சுருந்தேன், கூடவே திராட்சை கொடி ஒன்று வச்சுருந்தேன். இப்போ அதெல்லாம் அவங்க பார்த்தாங்க. கீழே நிறைய தக்காளி நாற்றுகள் நான் முளைச்சிருந்தது. அதை நான் வந்து பிடுங்கி வேறு ஒரு இடத்துல வைப்பேன்னு சொல்லி அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருந்தேன்.
நீ இதெல்லாம் எடுத்து நீ நாங்கள் வேறு மாற்றி வைக்கணும். என்ன செய்து இது வந்து ஒரு காராமணி
கீழே
கிரேப்ஸ் நம்ம சாதா நாட்டு கிரேப்ஸ்
கிரீனா
கிரீன் இல்லை, கிரீன் இல்லை, அந்த
பிளாக்
கஞ்சி பண்ணி விடுங்க.
கிரீம் அந்த மாதிரி பர்பிள் கலராக இருக்கும்ல, அந்த கிரேப் அந்த கிரேப். இது வந்து ஒரு தட்டைக்காயின்னு சொல்கிறோம்ல, அந்த இது காராமணி ரொம்ப நீளமாக இருக்குது. இது பாரு, அவ்வளோ நீளம் அங்கே தொங்குது பாரு மேலே. மேலே பாருங்க, அங்கே ஒரு எவ்வளோ பெருசாக தொங்குதுன்ட்டு. தட்டைப்பயிறு. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கிளைம்பரா இது?
இது வந்து கிளைம்பர் வெரைட்டி. பாரு எவ்வளோ நீளம் வருது பாருங்க.
காராமணி எடுத்து அதில் இருக்கிற விதைகளையும் எடுத்து அவங்களுக்கு கொடுத்தேன். இல்லை நிறைய கத்திரிக்காய் செடியும் மிளகாய் செடியும் வச்சுருந்தாங்க.
இப்போ இது வந்து நம்ம விதை எடுத்துக்கலாம்.
இப்போ அவங்க அதில் கேள்விகள் கேட்டுட்டு இருந்தாங்க.
இது நம்ம சீட்ஸ் எடுத்துக்கலாம். இதில் இவ்வளோதான்.
சைஸே இவ்வளோதான் வருவாங்க இல்லை இல்லை பெருசு
இல்லை இல்லை, இவ்வளோதான் சைஸ், இவ்வளோதான் வரும். நீளம் வராது. நீளம் வந்து வேற மிளகாய் இருக்கு.
கத்திரிக்காய் வெரைட்டியை பற்றி, இந்த சிலோன் பசலைக்கீரை இருக்குது பார்த்தீங்களா, அதை பற்றியெல்லாம் நான் சொல்லிட்டு வந்தேன். வீடியோ எடுத்துகிட்டு இருந்த எங்கள் ஹஸ்பண்டு நடுவில் நடுவில் பேசிட்டாருங்க. கொஞ்சம் பொறுத்துக்கோங்க அதையே.
இது வந்து சிலோன் பசலைக்கீரைன்னு சொல்லுவாங்க.
கேர்ள்ஸ் ஸ்ட்ரென்த் ஜாஸ்தியா காலேஜில்?
இல்ல இல்ல இவங்க இந்த இதுல வந்து நான் செலக்ட் பண்ணது இவங்க தான் அதிகமா வந்துட்டாங்க.
ஆமா, பசலைக்கீரை இது. அது பாசி பருப்புல எல்லாம் போட்டு.
நான் நேச்சர் கிளப்ல இருந்தனால நான் இந்த கிச்சன் கார்டனிங் வந்தேன்.
சரி.
இது பூவு. இது எல்லாமே கத்திரிக்காய் பாரு, இந்த மாதிரி இது பர்பிள் கலர் கத்திரிக்காய்.
இதே தான் அங்கேயே வச்சிருந்தீங்கல்ல?
ஆமா, இது எல்லாம் அதே தான். இது இது சில்லி.
நேத்து கத்திரிக்காய் பார்க்கல, செடி. ஆமா, நேத்து அது அப்பதான் பூ விட்டு இருந்தது.
வந்துட்டோம்க்கா, லொகேஷன் ரீச் ஆயிட்டோம்.
இது சில்லி பத்தி, இது இந்த மாதிரி நாட்டு சில்லி எல்லாம் பழுத்ததுனால ரெட் ஆயிடுச்சு.
அது லாங்கா இருக்கும்.
ஆமா, நீட்ட பச்சை மிளகாய் சொல்றாங்கல்ல அது.
ஓகேக்கா, இப்போ வந்துட்டோம். போறப்ப சொல்லட்டுமா?
இது எல்லாமே கத்திரிக்காய் அப்படிங்க.
ஓகேக்கா, ஃபோட்டோஸ் எனிதிங்.
பச்சை மிளகா, கத்திரிக்காய் இப்போ தான் பூ விட்டு இருக்குது. இல்லை காய்ச்சி முடிஞ்சிச்சு.
எப்படிங்க மக்களை மக்களை கவர் பண்ணணுமா இல்லை பூக்களை கவர் பண்ணணுமா?
இனிமேல் செகண்ட். ஆ ஆமாம், இதுதான் இலையெல்லாம் ஓட்டை பண்ணுறது வெட்டுக்கிளி.
இப்ப பூச்சி வராம இருக்க என்ன பண்ணிட்டு
அது நீம் ஆயில் எல்லாம் இருக்கு, நிறைய வச்சிருக்கிறேன். அதெல்லாம் ஸ்ப்ரே பண்ணி விட்டுருவேன்.
ஆமாக்கா,
அது நீம் ஆயில் இருக்குதுல்ல, நீம் ஆயிலில் கொஞ்சமாக லிக்விட் சோப் போட்டுட்டு ஸ்ப்ரே பண்ணி விட்டுருவேன்.
வெறும் நீம
ஓகேக்கா. இல்லைக்கா, நான் வந்து சொல்றேன்.
லிக்விட்னா அந்த விம் ஜெல் அந்த மாதிரி இருக்குல்ல, ஒரு அது ரெண்டு ட்ராப் தான், ரொம்ப போடக்கூடாது.
அது பாய்சன் ஆகும்.
அது அந்த
ஆண்டி, அப்புறம் தரையோட வச்சோம்னா ஹீட் ரேடியேட் பண்ணும்னு சொன்னாங்க. இப்போ தரை தரையிலேருந்து கொஞ்சம் மேலே ஏற்றி வைக்கிறோம்.
ஆ
தரையோட தான் இருக்குது, ஹீட் எதுவும் பிரச்சனை இல்லையா?
இல்லை, அது ஒன்றும் ஒன்றும் இல்லை.
பிரச்சனை கொஞ்சம் தரையோட மேலே கொஞ்சம் ஏற்றி மேலே வச்சு.
ஆ இல்லை, கீழே வந்து நாங்கள் காயற்கித்து போட்டிருக்கிறோம். அதனால கீழே வெட்டு எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும். காயற்கித்து போட்டதுனால கீழே வந்து ஈரம் இருந்துகிட்டே இருக்கும். உங்களுக்கு கூலாக தான் இருக்கும், ஹீட் ஆகாது.
ம் மூடாக்கு போடலையா?
மூடாக்கெல்லாம் எடுத்துட்டோம். இப்போதான் வெயிலில் ரொம்ப வெயில் முடிஞ்சிச்சுல்ல, வெயிலில் தான் போடுறது அது. இப்போ எல்லாமே க்ளீன் பண்ணிட்டேன் நான். பச்சை மிளகா தான் இதுவும்.
ஒரு குரூப் வந்துங்க இந்த சைடெல்லாம் பார்த்துட்டாங்க. இப்போ அவங்க எல்லாம் வெளியில் போயிட்டு இன்னொரு குரூப்பு இப்போ உள்ளே வருவாங்க.
கிரேப் சில்லி, கிரேப் பச்சை மிளகாய், கிரேப் சில்லி தான். பச்சையா வராது, பச்சை கலர் ஆகாது. அதனால கிரேப் சில்லி தான்.
காக்டஸ்லாம் எப்படி வளர்க்குறீங்க?
அது தானா வந்துருமே, அதுக்கு ஒன்றும் மெயின்டெனன்ஸே இல்லையே.
இல்ல லைக் எவ்வளவு தண்ணி விட, அது ரொம்ப தண்ணி விட்டா இதாயிடுது.
அது வாரத்துக்கு ஒரு நாள் தண்ணி விட்டா போதும், ரொம்ப தண்ணி விடுறதில்ல.
ஜஸ்ட் ஸ்ப்ரே பண்ணி விட்டா போதும்.
இல்லை இல்லை, சும்மா நான் ஒரு அந்த சின்ன பாட்டில் இருக்குதுல்ல, அதில் கொஞ்சமாக தான் ஊற்றுவேன். ரொம்ப ஒன்றும் தண்ணி வேண்டியதில்லை.
கோஆர்டினேட்டரும் பொண்ணுங்க என்னென்ன கேள்வியெல்லாம் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரும் அவங்கள கவனிச்சிட்டே நடந்துட்டு இருந்தார். ஸ்டூடெண்ட்ஸும் ஒவ்வொரு செடியும் நல்லா ரசித்து பார்த்துட்டு அவங்க எல்லாம் ஃபோட்டோவும் எடுத்துகிட்டு இருந்தாங்க ஒவ்வொன்றுமே. ஒரு சிலதெல்லாம் அவங்களுக்கு வேணுங்கிற செடிகளை கேட்டு வாங்கிட்டாங்க. இன்னொரு சைடு நான் சுக்குட்டி செடி, மிளகாய் செடி, மாயன் கீரை, தவசி கீரை இது எல்லாமே வச்சுருந்தேங்க. அது எல்லாமே அவங்க வந்து ரொம்ப ஆச்சரியமாக பார்த்தாங்க. அவங்க ஒவ்வொன்றும் கேள்வி கேட்கும்போது நமக்கே ஆச்சரியமாக இருந்ததுங்க. இந்த வயசில் பரவாயில்ல பொண்ணுங்க இவ்வளவெல்லாம் தெரிஞ்சு வச்சுருக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வித்தியாசமான கேள்விகள்லாம் கூட கேட்டுட்டு இருந்தாங்க. கிச்சன் கார்டன் பற்றி, அதாவது நம்ம மாடி தோட்டமோ அல்லது வீட்டில் கொஞ்சம் இடம் இருந்தாலும் அது என்னென்ன செடிகள் வச்சுக்கலாம் அப்படிங்கிறது இவங்களுக்கு வந்து இந்த வயசுலேயே ஒரு நல்ல அனுபவம் கிடச்சிச்சுங்க. வந்திருந்த பொண்ணுகளுக்கெல்லாம் நான் ஸ்நாக்ஸ் வாங்கி வச்சுருந்தேங்க. அவங்களுக்கு ஒரு பிளேட்டில் நான் ஸ்நாக்ஸ் போட்டுட்டு தண்ணியும் எடுத்து வச்சேன். இப்போ அவங்க அந்த ஸ்நாக்ஸை சாப்பிட்டுட்டு கொஞ்சம் தண்ணியும் குடிச்சிட்டு, நான் கேட்டுக்கு வெளியில் நிறைய செடிகள் வச்சுருந்தேங்க. செம்பருத்திலே நிறைய கலர்ஸ் வச்சுருந்தேன். அது போக மல்லி, முல்லை, ரோஸில் ரெண்டு மூணு கலர் வச்சுருந்தேன். இப்போ அதெல்லாமே பார்க்க போனேங்க. கீழே வந்து வல்லாரை நிறைய படர்ந்துருந்தது. இப்போ சாருக்கு கூட ஒரு சந்தேகம் வந்துச்சு. இப்போ அதை பற்றி அவர் கேட்டார்.
இது வல்லாரைன்னு சொல்றாங்க.
இது அது வல்ல.
ஆனா இது என்னன்னா சைனா வல்லாரை, அதாவது வல்லாரை கேட்டகரிக்குள்ள இது வராது அப்படிங்கிற மாதிரி சில பேர் சொல்றாங்க.
ஆனா இது வந்து ஹைபிரிட் போட்டு
ஹைபிரிட் தானேங்க.
நாங்கள் அங்கே பேசிகிட்ருக்கிறக்குள்ளிங்க கொஞ்சம் பேரெல்லாம் அடுத்த செடிகளை பார்க்க போயிட்டாங்க. பக்கத்து வீட்டில் அவங்களும் நிறைய செடிகள் வச்சுருந்தாங்க. இப்போ அதெல்லாமே பார்க்க போயிட்டாங்க. நான் எங்கள் கேட்டுக்கு முன்னாடி ரெண்டு சைடுமே செடிகள் வச்சுருந்தேங்க.
அதை போட்டு மூடி வச்சு கவர் பண்ணி வச்சிங்கன்னா ஒரு வாரத்தில் பார்த்தீங்கன்னா நல்லா தழையும்.
மாமரம், சண்பக மரம் இது எல்லாமே வச்சுருந்தேன். பொண்ணுங்க ரோஸ் குச்சியெல்லாம் வச்சா எப்படி அது தலையும்னு சொல்லி கேட்டாங்க.
அதை பத்திரமா பார்த்துக்கணும். காயாம பார்த்துக்கிட்டிங்கன்னா அப்புறம் அப்படியே உயிர் பிடிச்சி வந்துடும். இது அலுவேரா. இது வந்து அனுமான போகுது.
இன்னொன்னுங்கம்மா, நீங்க சொல்றதுலயே என்னன்னா இந்த இது இருக்கு இல்லையா, இந்த ஸ்டெம் இருக்கு இல்லையா, இந்த ஸ்டெம் வந்து அப்படியே கட் பண்ணி வச்சதுன்னா வராது.
ம். ஆ, ஆமாம் ஆமாங்க. ஆ
இதுல வந்து ஒரு துணுக்கு மாதிரி ஒன்று வரும், அதாவது ஒரு இலை மாதிரி ஒரு லேசா வரும்.
ஆ லேசான ஒரு மட்டும்தான்.
மேலே வருது இல்லைங்களா, லேசான குச்சி வச்சாதான் தலையுன்னு சொல்லி அவங்க சார் சொல்லிட்டு வந்தார். பொண்ணுங்கள்லாம் செடியில் இருக்கிற விதைகள் எல்லாம் கூட எடுத்துட்டாங்க. என்கிட்ட நிறைய சந்தேகங்கள் கேட்டாங்க. நான் மண்ணுக்குள்ளே என்னென்னவெல்லாம் கலக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க.
ஸ்ப்ரே பண்ணி விட்டுருவோம். ஆமாம், கண்டிப்பா கண்டிப்பா கொடுக்குறேன் நான்.
இந்த பிளான்ட்ஸ்க்கெல்லாம் நீங்க யூஸ் பண்ணிருக்க மண்ணு வந்து நீங்க இன்னும் அதுல பண்ணி
ஆமா, எங்களுக்கு வந்து இங்க ஃபுல்லாவே ரெட் சாயில் தான். இங்க எல்லாமே கீழே எல்லாமே செம்மண்ணு தான். செம்மண்ணு கூட காஞ்ச சாணி இருக்குதுல்ல, அது கொஞ்சம் மண்புழு உரம், அப்புறம் அந்த அது அதெல்லாம் கலக்கிக்கிறது. நான் இன்னும் வச்சிருக்கேன் சூடோமோனஸ், அசோஸ்பைரில்லம், அது எல்லாமே வச்சிருக்கேன். பாஸ்போர்ட் ஆக்டிவ்
நான் எப்படி மண்கலவை செய்கிறேன் அப்படிங்கிறதுக்கு நான் அவங்களுக்கு விவரம் சொல்லிகிட்டு இருந்தேங்க. அடுத்தது கிச்சன் கம்போஸ்ட்டை பற்றி ஒரு சின்ன டெமோங்க.
பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ள இருக்கிற ஐட்டத்தை விட வெளியில நிறைய ஐட்டம் வச்சிருக்கேன் செடிகளுக்காக.
அப்படியே நின்னுக்குங்க.
இது வந்து ட்ரை சாணி, மக்கிய ஒரு குப்பை, மக்கிய சாணம்னு சொல்றாங்கல்ல, அந்த சாணி எடுத்து வச்சிருக்கேன். அது இன்னும் நாலஞ்சு போய் வெளியில வச்சு மூடி வச்சிருக்கேன் மாமரத்து செடியை நான் உள்ள வச்சு பசங்க. இது வந்து காய்கறி வேஸ்ட்டு தான். இது வந்து மரத்தூள். இது இது மண்புழு உரம் வச்சுருக்கேன். இது வந்து ஆல்ரெடி நான் வந்து இந்த மாதிரி கிச்சன் கம்போஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். காய்கறி வேஸ்ட்டில் ஆல்ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது இது ஒவ்வொரு கை அப்படியே செடிகளுக்கு எல்லாமே போட்டு வந்துடுவேன். இதில் எல்லா சத்தும் இருக்குது. இப்போ காய்கறி, பழத்தோல் எல்லாமே போட்டு இந்த மாதிரி ஆயிருக்கு.
அந்த ஃபோட்டோ
இது போட்டு நான் அப்படியே சலிச்சு எடுத்து வச்சுருக்கேன். பெரிய கட்டியானதெல்லாம் அப்படியே மண்ணுக்குள்ளே போட்டு இது பண்ணிக்கிறது. இது மட்டும் இந்த தொட்டி செடிகளுக்கு ஒரு கை எடுத்து அப்படியே எல்லாம் போட்டு விட்டுறது. அதுக்காக வச்சுருக்கேன். இந்த பக்கெட் வந்து எங்கள் சிடிஜி குரூப்பில் தான் கொடுத்தாங்க. கோயம்புத்தூர் டெரஸ் கார்டன் குரூப்பில் சுமதி மேடம் அவங்க தான் கொடுத்தாங்க. எல்லாத்துக்குமே ரெண்டு ரெண்டு பீஸ் கொடுத்தாங்க. இது மாதிரி டேப் இருக்கும், இந்த மாதிரி எல்லா ஹோல்ஸ் இருக்கும் தெரியுமா?
அவங்களுக்கு
இந்த இந்த மாதிரி பக்கெட் இது வந்து ஆல்ரெடி நான் ரெண்டு மூணு டைம் எடுத்துட்டேன், அதனால இப்படி இருக்கு. இப்போ இந்த மாதிரி ஒரு இது இப்படி கீழே மூடி வச்சுக்கிறது. மூடி வச்சுட்டு ஃபஸ்ட்டு ஒரு லேயர் வந்து இந்த மாதிரி காஞ்ச இலைகளை போட்டுக்கிறது. இந்த மாதிரி காஞ்ச இலைகளை போட்டுட்டு
எடுத்துக்கோங்க.
ஃபோட்டோ எடுத்துக்கோ.
ட்ரை லீவ்ஸ் எல்லாம் போட்டுக்கிறது. போட்டுட்டு மேலே இந்த மாதிரி ம- மரத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம்.
ஓவராலாக ஒரு ஃபோட்டோ எடுங்க. எல்லாம் தெரியும், எல்லாம் தெரியல.
அப்புறம் மண்புழு உரம் ஒரு கை போட்டுக்கிறது. மண்புழு மண்புழு இருக்காது, முட்டை இருக்கும். அப்போ அது வந்து மண்புழுவாக வரும் உங்களுக்கு நிறையா. காய்கறி வேஸ்ட்டு இது இப்படி போட்டுக்கிறது. மேலே நம்ம காஞ்சி எருவு இல்லை பச்சை சாணி இருந்தால் கூட தண்ணி மாதிரி கரைச்சி மேலே தொளிச்சு விட்டுக்கலாம். இதையும் போட்டுட்டு மேலே நம்ம மண் கொஞ்சம் போட்டுக்கலாம். ஒரு கை ரொம்ப மண் போடக்கூடாது, சும்மா லேசாக மண் போட்டுக்கலாம்.
அது போவாங்க.
மேலே ஒரு கை மண் போட்டுக்கலாம். இது வந்து இப்போ இது என்ன தெரியுமா, மாட்டோட கோமியம், மூத்திரம், மாட்டோட மூத்திரம். இது கொஞ்சம் தண்ணியில் மிக்ஸ் பண்ணிவிட்டு, கொஞ்சமாக தண்ணியில் மிக்ஸ் பண்ணிவிட்டு, ரொம்ப போடக்கூடாது, ரொம்ப காட்டாயிரும். பண்ணி ரொம்ப ஊற்றக்கூடாது, தொளிச்சு தான் விடணும். இப்படி லேசாக தொளிச்சு விட்டுக்கணும். தொளிச்சிட்டு நம்ம மூடி வச்சிட்டோம்னா அப்புறம் இப்போ நாளைக்கு காய்கறி விளையுதுன்னு சொன்னால் நாளைக்கு இதுக்கு மேலே போட்டுக்கிறது. போட்டு அதுக்கு மேலே ஒரு கை மண். ஒவ்வொரு டைமும் நம்ம மண்புழு உரம்லாம் போடணுங்கிறது இல்லை. இப்போ நாளைக்கு காய்கறி அரிஞ்சோம்னா அந்த வேஸ்ட்டை போட்டு அதுக்கு மேலே ஒரு இந்த மர மரத்தூள் இருக்குது, மண், என்ன கோகோ பீட்டு, கோகோ பீட்டை மட்டும் கொஞ்சம் போட்டுக்கலாம். இல்லையா அப்படி இல்லைன்னா மண் கொஞ்சம் நம்ம கார்டன் மண் எடுத்து போட்டுக்கலாம். அப்படி போட்டு மூடி வச்சுட்டே வரும்போது திறக்கக்கூடாது, நம்ம போடும்போது மட்டும்தான் திறக்கணும். அப்போ உங்களுக்கு அந்த தண்ணி தெளிக்கிறோம் இல்லையா, அந்த தண்ணி அப்படியே ஃபில்டர் ஆகி கீழே அந்த கீழே உள்ள ஒரு கேப் இருக்குதுல்ல, அந்த ட்ரே வச்ச கேப்பில் அதுலேயும் நம்ம டேப்பை திறந்தோம்னா அந்த தண்ணி வந்துடும். அந்த தண்ணியை நம்ம பிடிச்சி வச்சுட்டு அதை நம்ம வந்து ஒரு முப்பது எம்எல் ஒரு லிட்டர் தண்ணியில் கலந்து நம்ம செடிகளுக்கெல்லாம் அடிச்சு விட்டுக்கலாம். இது எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம தண்ணியும் யூஸ் பண்ணிக்கலாம். மேலே இது வந்து அப்புறம் இது போட்டுட்டு நீங்கள் கொஞ்சம் வரும்போது கலக்கி விட்டுக்கலாம். குச்சியில் நல்லா கலக்கி விட்டுக்கலாம். இப்படி ஃபுல்லானோடனே அப்படியே மூடி வச்சிருங்க. ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு விட்டுருங்க. விட்டுட்டு அப்புறமா நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாம் பவுடர் ஆயிரும். என்ன காய் போட்டிருக்கிறோன்னே தெரியாது உங்களுக்கு, எல்லாமே பவுடர் ஆயிரும். அப்புறம் எடுத்து நீங்கள் ஈரத்தில் ஒரு பால் ஏதோ ஒரு கவர் விரிச்சுட்டு அதில் நிழல்ல உணர்த்திடுங்க. உணர்த்தி ட்ரை ஆனோன்னா சலிச்சு எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி வந்துடும். அப்புறம் அதை எடுத்து நம்ம செடிகளுக்கு போட்டுக்கலாம். இந்த கிச்சன் கம்போஸ்ட் வந்து இந்த மாதிரி தயாரிக்கிறது உங்களுக்கு. நீங்கள் எல்லாமே இது மாதிரி பண்ணுங்க. வீட்டில் படிச்சுட்டு சும்மா இருக்காதீங்க. நானும் இன்னும் நிறையா படிச்சிருக்கேன். பிஎஸ்சி முடித்தேன், அக்ரி முடித்தேன், டைப்ரைட்டிங் எல்லாமே பண்ணேன், ஹையர் வரைக்கும் போனேன். கடைசியில் இப்போ பார்த்தா இந்த வேலை தான் நடந்துட்டுருக்கு. யூடியூப் சேனல் டெய்லரிங் பண்ணேன். ஒரு இருபத்தி ரெண்டு வருஷமாக டெய்லரிங் ஃபேஷன் டிசைனிங் பண்ணிவிட்டு கிளாஸ் வச்சுருந்தேன்.
இருபத்தி இருபத்தி நாலு வருஷமே இருக்கும். எங்கள் பையன் அப்போ second standard third standard college எல்லாம் முடிக்கிற வரைக்கும் பெயிண்டிங் பண்ணிட்டு இருந்தேன். அதனால் இப்போ சும்மா இருக்கவே முடிய மாட்டேங்குது, எல்லாம் ஓடிட்டே இருந்தோமா. அப்புறம் போஸ்ட் ஆஃபீஸ் ஏஜென்சி எடுத்து பண்ணிகிட்டு இருந்தேன். லேடிஸ் ஒர்க்கு, லேடிஸ் சம்மந்தமாக என்னென்ன இருக்குமோ அது மானிட்டரியாக பெனிஃபிட்டும் இருக்கணும், அலையிறதுக்கு நம்ம மானிட்டரி பெனிஃபிட் இருக்கணும்ல, அது இருக்கணும். அது போக நமக்கு அது மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். அப்புறம் நிறைய காலேஜஸ்க்கு கிருஷ்ணமாலுக்கெல்லாம் போய் கிளாஸ் எடுத்திருக்கேன். சாஃப்ட் டாய்ஸ் எல்லாம் பண்ணியிருக்கேன். அந்த டெய்லரிங் பண்ணும்போது சாஃப்ட் டாய்ஸு பெயிண்டிங் எல்லாம் பண்ணியிருந்தேன். அப்புறம் நான் கிருஷ்ணம்மாளுக்கு, பொள்ளாச்சி மகாலிங்கம் காலேஜ் மகாலிங்கம் காலேஜ்க்கெல்லாம் போய் மோட்டிவேஷன் கிளாஸ்க்கெல்லாம் போயிருக்கிறேன். கிருஷ்ணம்மாளுக்கு நிறைய இந்த மாதிரி என் என்டர்பிரினர்ஸ் ப்ரோக்ராம் இருக்குங்க, அதுக்கு போய் டெய்லி டூ ஹவர்ஸ் கிளாஸு எல்லாமே சாஃப்ட் டாய்ஸு டெய்லரிங் ரொம்ப வருஷம் போயிட்டு இருந்தேன். அது அது வரைக்கும் போயிட்டே இருந்தேன். நிறைய டாய்ஸ் எல்லாம் வாங்கி வண்டியில் ரெண்டு பக்கம் கட்டிட்டு அவ்வளோ அப்படியே பறந்துட்டு போயிட்டு இருந்தோம். இப்போ அதெல்லாம் பண்ணிட்டு இப்போ சும்மா இருக்க முடியலையா, அதனால் இப்போ இந்த மாதிரி செடிகள் வச்சுட்டு அதனால் எனக்கு ஃபுல் டைம் சரியாக இருக்கும், டைமே இருக்காது எனக்கு.
அதனால் உங்ககிட்ட இருந்து நாங்கள் மெசேஜ் எடுத்துக்கிறது என்ன அப்படின்னா, என்ன வேணாலும் தொழில் பண்ணுங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க, பட் மானிட்டரி பெனிஃபிட் இருக்கணும்.
யாரும் சும்மா அது மானிட்டரி பெனிஃபிட் இருக்கணும், வேஸ்ட் ஆகக்கூடாது, நம்மளோட டைம் பாஸ்க்காக படிக்கக்கூடாது.
ஆமாம்,
அதனால நமக்கு ஏர்னிங்ஸ் ஏதாவது இருக்கணும். சும்மா போனோம் படித்தோம் அப்படின்னு இருக்கக்கூடாது.
அதே சமயத்தில் கார்டனிங் இந்த மாதிரியான இயற்கை சூழலில் உங்களை இணைச்சிக்குங்க அப்படின்னு நீங்கள் சொல்ல வர்ற மாதிரி நாங்கள் யோசிக்கிறோம்.
கார்டனிங் கண்டிப்பாக வீடு கொஞ்சம் இடம் இருந்தாலும் நீங்கள் ஒரு பத்து தொட்டியாவது வச்சு வீட்டில் லேண்டு ஃப்ரீ லேண்ட் இல்லைனாலும் மாடியிலையோ கீழேயோ எதுனாலும் நீங்கள் ஒரு பத்து க்ரோ பேக்காவது வச்சு செடிகள் வீட்டுக்கு யூஸ் ஆகிற கீரைகள்.
கருவேப்பிலை, பச்சை மிளகா, தக்காளி பழம், கத்திரிக்காய் இந்த மாதிரி ஒரு அஞ்சாறு செடிகளை வச்சு அதில் பறித்து சமைச்சு சாப்பிட்டா அதில் வர திருப்தியும் சந்தோஷமுமே சொல்லவே முடியாதுங்க, அந்த அளவுக்கு இருக்கும். நம்ம வீட்டிலே காய்கறி செடிகள் வளர்க்குறதுனால நம்ம வந்து அதுக்கு இயற்கை உரங்களை தான் கொடுக்க போகிறோங்க. அதுக்கு கெமிக்கல் மருந்து எதுவுமே அடிக்க போகிறதில்ல. அதனால் நம்ம சாப்பிட்ற சா காய்கறிகளும் வந்து நஞ்சில்லாத காய்கறிகள் தான் நம்ம சாப்பிட போகிறோம். அதனால் நம்ம ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும் இது ஒரு வகையில் நமக்கு ரொம்ப உதவிகரமாக இருக்குங்க. இவ்வளோ பேர் கேட்குறதுல ஒரு பத்து பேராவது பிற்காலத்தில் நல்ல கார்டனராக வருவாங்கங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குதுங்க. இப்போ இது எல்லாம் பார்த்து முடிச்சுட்டு நாங்கள் எல்லாம் ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு இப்போ அவங்க திருப்பி காலேஜுக்கு கிளம்பிட்டாங்க. இப்போ பஸ் ஏற போகிறாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின உங்கள் கமெண்ட்ஸ்களெல்லாம் கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாங்க. அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.